மோஸ்ட்லி சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு கத்திரிக்காய்னால பிடிக்காதுங்க. அந்த மாதிரி இருக்க குழந்தைங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு கத்திரிக்காய் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி பெரிய சைஸில் இருக்கக்கூடிய கத்திரிக்காவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்கேங்க. இப்போ வந்து இதை நல்லா ரோல் ரோலாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப மெலிசாவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கிற அளவுக்கு நம்ம எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஒரு கத்திரிக்காயில் இந்த அளவுக்கு ரோல்ஸ் வந்து எனக்கு கிடச்சிருக்குங்க, பீசஸ்ஸு. ஸோ சூப்பராக வந்து எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. இப்போ இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ டேரெக்டாக நம்ம வந்து கத்திரிக்காவை ஃப்ரை பண்ண போகிறதுனால 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், நான் காஷ்மீரி மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கும், சீரகம் 1/4 ஸ்பூனை விட கொஞ்சம் அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே வந்து அரிசி மாவு நான் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையுமே சூப்பராக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே வந்து கொஞ்சம் போல் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ரவையும் நான் சேர்த்துக்க போகிறேங்க. ஸோ 1.5 ஸ்பூன் அளவுக்கு ரவையும் சேர்த்துட்டோம்னா நம்ம இதுக்கு அதோட மேலே இருக்கிற அந்த மசாலா லேயர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக கிறிஸ்பியாக இருக்கும். அதனால் ஸோ அந்த ரவையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இந்த பவுடரில் கொஞ்சம் கூட தண்ணியை நம்ம சேர்க்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம கட் பண்ணி வச்ச அந்த கத்திரிக்காய் ரோலை ஒவ்வொன்றையும் வந்து நம்ம இந்த மாதிரி மசாலாவில் கோட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ எதுக்காக நம்ம தண்ணி ஆட் பண்ணலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கத்திரிக்காயில் இருக்கக்கூடிய ஈரப்பதமே வந்து சூப்பராக இந்த மசாலாவை அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ சூப்பராக வந்து கோட் ஆகிடும், நல்லா உதிராமல் அதிலே வந்து ஒட்டிக்குது பாருங்கள் மசாலா. ஸோ இதே மாதிரி எல்லா ரோலையுமே வந்து எல்லா பீசஸையுமே வந்து மசாலாவில் நம்ம கோட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ சூப்பராக வந்து மசாலாவில் கோட் பண்ணி கத்திரிக்காய் எல்லாத்தையுமே நான் எடுத்து வச்சுட்ருக்கேன். ஸோ பேலன்ஸ் இருக்கிற பீஸையும் வந்து மசாலா ஆல்மோஸ்ட் இது கரெக்டாக இருக்கும், தேவையான அளவாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாத்தையுமே வந்து சூப்பராக கோட் பண்ணி ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம இதை அப்படியே ஊற போட்டுற போகிறோம். ஸோ கொஞ்சம் நேரம் அந்த மசாலாலேயே வந்து நல்லா அது மசாலாவில் ஊறி இருக்கிறதுக்காக ஒரு 10 நிமிஷம் அப்படியே நம்ம இதை விட்டுடலாம். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அடுப்பில் ஒரு பேன் வச்சு பேன் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெயை சேர்த்துக்கலாம். ஸோ நாம் இன்றைக்கி வந்து இதை டீப் ஃப்ரை பண்ணாமல் ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். சூப்பராக வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஷாலோ ஃப்ரை பண்ணுறதுனாலே வந்து இந்த கத்திரிக்காய் சீக்கிரமாக வறுபட்டு வந்துடும். ஸோ எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒவ்வொரு பீசஸாக வந்து நம்ம கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா சைடுமே வந்து எண்ணெய் இருக்குது, கத்திரிக்காவையும் நம்ம எல்லா சைட்லேயும் வச்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு சைடு நல்லா வெந்து வரட்டும், கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகி வரும். ஸோ பார்க்கலாம் நம்ம இப்போது. ஸோ ஒரு சைடு நல்லாவே வந்து வெந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. இப்போ நம்ம இன்னொரு சைடு மாற்றி போட்டுக்கலாம் எல்லாத்தையுமே. ஸோ அந்த சைடுமே பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டோன்னா சூப்பராக வந்து இதே மாதிரி வெந்து வந்துடும். வெந்து வந்துடுச்சுன்னா ரெண்டு சைடுமே நல்லா குக் ஆகிடுச்சுனாலே நம்மளுடைய சூப்பர் டேஸ்டியான கத்திரிக்காய் வறுவல் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பர் டேஸ்டியான இந்த கத்திரிக்காய் வறுவல் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசாதத்துக்கு நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து ஃபீட்பேக் என்னன்னு சொல்லுங்கள்.